சமுத்ராஸ்ரீ, பக்கெட்குள்ள பால் போட ரெடியா? ரெடி, தூக்கி போடுங்க. இதில் பக்கெட்குள்ள பால் போட ரெடியா? போடுங்க. பக்கத்துலேயே வந்து போட்டீங்க. கதிரவன், பக்கெட்குள்ள பால் போட ரெடியா? ரெடி, போடுங்க. வெரி குட், சூப்பர், கிளாப் பண்ணுங்க கதிரவனுக்கு. சித்தார்த், பக்கெட்குள்ள பால் போட ரெடியா? ரெடி, போடுங்க போடுங்க. அதர்வா, ரெடி, பால் தூக்கி போடுங்க பக்கெட்ல. யாசி, ரெடி, பக்கெட்குள்ள பால் போடுங்க. அங்கிருந்து தூக்கி போடுங்க, பக்கெட்குள்ள போடுங்க. யாசி, ஓடி வாங்க, ஓடி வந்து பக்கெட்குள்ள பால் போடுங்க. உள்ள போட்டுருங்க. Very good. Arudra ready, பக்கெட்குள்ள பால் போடுங்க. யாழினி ரெடி, பக்கெட்ல பால் போடுங்க. சுஸ்மிதா ரெடி, பக்கெட்குள்ள பால் போடுங்க. யோஜனா ரெடி, பக்கெட்குள்ள பால் போடுங்க. யாழினி ரெடி, பால் போடுங்க. தர்சிகா ரெடி, பால் தூக்கி போடுங்க. சம்யுக்தா ரெடி, பால் தூக்கி போடுங்க. கிருதி ரெடி, பால் தூக்கி போடுங்க. போடுங்க. நஸ்தா ரெடி, பால் தூக்கி போடுங்க. தர்மியா ரெடி, பால் தூக்கி போடுங்க. சுதீக்ஷன் ரெடி, பால் தூக்கி போடுங்க. கருப்சாமி ரெடி, பால் தூக்கி போடுங்க. ஏ வெரி குட், சூப்பர், கிளாப் பண்ணுங்க கருப்சாமிக்கு. மகிழன் ரெடி, பால் தூக்கி போடுங்க. இளமாறன் ரெடி, பால் தூக்கி போடுங்க. தூக்கி போடுங்க. நவனிதா பால் தூக்கி போடுங்க. நித்யா ரெடி, பால் தூக்கி போடுங்க. பக்கத்துலேயே வந்து போட்டீங்க. ரெடி, பால் தூக்கி போடுங்க. யோகேஷ் ரெடி, பால் தூக்கி போடுங்க.